يا ربنا يا ربنا يا ربنا يا رب صل على النبي محمد.
ஓதி பார்த்தல், தாயத்து போடுதல், அதையும் ஷிர்க் பிதாத். அது எப்படி? நபியலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய பேர பிள்ளைகளுக்கு ஓதி பார்த்துருக்காங்களே, இமாம் ஹசன் இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா ரெண்டு பேருக்கும் புகாரில் பதிவு செய்யப்பட்டிருக்க. இன்னொரு சமயத்தில் ஒரு சிறுமி பார்க்குறாங்க, அந்த சிறுமிக்கு ஜின் தீண்டு இருக்கிறது. நபியலாம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, இந்த சிறுமிக்கு ஜின் தீண்டு இருக்கிறது, இஸ்தர் கூபிஹா, நீங்க ஓதி பார்க்க ஏற்பாடு பண்ணுங்கன்னாங்க நபியலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அப்போ என்னன்னு சொன்னால், நல்ல குர்ஆனுடைய வசனங்கள், திக்ருகள், துவாக்கள் இவைகளை ஓதி ஓதி பார்க்கணும். சலாசம் செஞ்சுருக்கிறாங்க. புகாரி முஸ்லீம்கள் நிறைய ஹதீஸ் இருக்குது. அதே நேரத்தில் மார்க்கத்துக்கு முரணான வாசகங்கள், ஷிர்க்குள்ள வாசகங்கள் அது கூடாது. இப்போ நபி நாம் சல்லாசம் ரெண்டாக பிரிச்சுட்டாங்க. அதே போலத்தான் தாயத்து போடுறதும். தாயத்து போடுறது ரெண்டு வகை இருக்குது. குர்ஆனுடைய வசனம், திக்ரு, துவாக்கெல்லாம் இருந்தால் பிரச்சனை இல்லை. அப்போ குர்ஆன் வசனமாக இருந்தாலும் உள்ளுக்கு மறைஞ்சிட்டாக்கா அந்த சட்டம் வராதுங்க. சில பேர் என்ன சொல்லுவாங்கடா, தாயத்துக்குள்ளே எப்படி ஆயத்தை எழுதுறோம்பாங்க. அதனால தான் ஆயத்தை எழுதுபவர்கள் கூட மொத்தமாக எழுதாமல் தனித்தனி எழுத்தாக எழுதி போடுவாங்க. உதாரணம் அல்ஹம்துன்னு வச்சுக்கிறோங்களேன், அல்ஹம்து சேர்த்தானே எழுதியிருக்குது. அந்த தற்சமத்தில் எழுதக்கூடியவங்க அலிஃபு லாமு ஹே மீமு தால் தனித்தனியாக போட்டுருவாங்க. அது மட்டும் இல்லை, இது வெளியில் தெரிந்தால்தான் சட்டம் வருமே தவிர உள்ளுக்கு இருந்தால் சட்டமே வராது. இப்போது குர்ஆனை தொடுவதற்கு ஒது வேணும்ன்றோம். இப்போ குர்ஆன் இருக்கிறது, தொடுவதற்கு ஒது வேணும், ஒது இருந்தாலும் தொட முடியும். ஒரு ஹாஃபிஸா குர்ஆனை மனப்பாடம் பண்ணியிருக்கிறாரு, அவரை போய் எனக்கு ஒது இல்லைன்னு வச்சுக்கிறேன், போய் தொடலாமா தொடக்கூடாதா? அவர் கல்புல குர்ஆனை வச்சுருக்காரு, ஒதுவோட தான் குர்ஆனை தொடணும். அவர் கல்புல இப்போ குர்ஆன் இருக்குது, ஹாஃபிஸாக்களையெல்லாம் ஒது இல்லாமல் தொடாதீங்க அப்படின்னு சொல்ல முடியுமா? ஏன்? கல்புல இருக்கிறது, வெளியிலே தெரிந்தால்தான் சட்டம் வரும். நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாத்ரூமுக்கு போகிறான்னு வச்சுக்கிறோங்க, அவங்க மோதிரம் போட்டிருந்தாங்க, அதில் முஹம்மது ரசூலுல்லான்னு எழுதிருந்துச்சு. கழட்டி வச்சுட்டு தான் உள்ளே போவாங்க. ஏன்னா அல்லாங்கிற வார்த்தை அங்கே இருக்குது, வெளியில் இருக்குது. சரி, மோதிரத்தை கழட்டி வச்சுட்டாங்க, அவங்க கல்புல அல்லாஹ் இருக்குதா இருக்கிறானா இல்லையா? இருக்கிறான், ஆனால் போகத்தானே செய்கிறாங்க. கல்புல உள்ளுக்கு இருக்க மறைந்து இருக்கிறது. யோ பெண்கள் சில பேர் நகை அணிவாங்க, அவங்களுடைய நகையில் அல்லான்னு எழுதியிருக்கும். இப்படி எழுதியிருந்தா கூடுமா? கூடும் தான். சரி, அதை அணிந்து கொண்டே போகலாமா டாய்லெட்டுக்கு? போகக்கூடாது. ஏன்? அல்லாங்கிறது அல்லாவுடைய திக்கர், அந்த வார்த்தை எழுதப்பட்டிருந்தால் அசுத்தம் உள்ள இடத்திற்கு போகக்கூடாது, கழட்டி வச்சுட்டு தான் உள்ளே போகணும். நபிலாம் சாதம் மோதிரம் கழட்டி வச்சு தான் போனாங்க. அந்த மாதிரி தான் வெளியிலே தெரிந்தால். அதே போல் இங்கே பார்க்கலாம், குர்ஆனை சில பேர் இன்றைக்கி கம்ப்யூட்டரில் பதிவு பண்ணி வச்சுருக்கிறாங்க, லேப்டாப்பில் பதிவு பண்ணி வச்சுருக்கிறாங்க, செல்ஃபோனில் பதிவு பண்ணி வச்சுருக்காங்க. குர்ஆனை ஒரு ஆளுக்கு ஒது இல்லை, அந்த செல்ஃபோனை தொடலாமா? ஏன்? அந்த செல்ஃபோனுக்குள்ளே குர்ஆன் இப்போ இருக்குதே, தொடலாமா? தொடலாம். ஏன்? வெளியில் தெரியலை. நீங்கள் குர்ஆனை ஆன் பண்ணி வச்சுட்டா வச்சுக்கிறோங்க, எழுத்தெல்லாம் தெரிய வச்சுக்கிறோங்க, இப்போ குர்ஆனுடைய சட்டம் வந்துடும், ஒது இல்லாமல் செல்லையும் இப்போ தொடக்கூடாது.
நீங்கள் கம்ப்யூட்டரும் அப்படிதான், கம்ப்யூட்டர் உள்ளுக்கு இன்ஸ்டால் ஆகி கிடக்கு, பிரச்சனை இல்லை. நீங்கள் அதை ஆன் பண்ணி குர்ஆன் வசனங்கள் இருந்தால் ஒது இல்லாமல் தொடக்கூடாது. எழுத்துக்கள் வெளியே தெரிந்தால் அந்த சட்டம் வந்துருங்க. இது போன்று தான் இப்போ ஏன்னு சொன்னால், இப்போ வந்து சில பேர் சரி தாய்த்து போடுறாங்க, திக்கர்களா துவாக்களா பிரச்சனை இல்லை. அதே நேரத்தில் சில பேர் வேறு சமயத்தை சார்ந்த மந்திரவாதிகளும் போகிறாங்க, அவர் வந்து சிறுக்குள்ள வாசம் எது கொடுத்தான்னு சொன்னால் அது தப்பு, ஈமானுக்கு ஆபத்து. ஒட்டுமொத்தமாக கூடும் அப்படின்னு சொல்லக்கூடாது, ஒட்டுமொத்தமாக கூடாது அப்படின்னு சொல்லக்கூடாது. திக்ரு துவாவாக இருந்தால் கூடும், வேறு சிற்குள்ள வாசமாக இருந்தால் கூடாது, அப்படி பிரிக்கணும். ஏன் அப்துல்லா மசூர் ரலியல்லாஹு வீட்டுக்கு வர்றாங்க, அவங்க துணைவியார் ஒரு தாயத்தை போட்டிருந்தாங்க. கேட்டாங்க, இது எங்கேருந்து வந்தது? ஒரு யகூதிட்டேருந்து வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னாங்க. அறுத்தறிந்தார்கள் அப்துல்லா மசூர் ரலியல்லாஹு அவர்கள். ஏன் யகூதிடம் சென்றாய், ஏன் வாங்கிட்டு வந்த? அறுத்தெறிந்து விட்டு நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா சொல்லி கொடுத்துருக்காங்கல்ல, அல்லாஹும்ம ரப்பன் நாஸ் அஸ்ஹிபில் பாஸ் இஷ்ஃபி அன்த ஷாஃபி லா ஷிஃபா இல்லா ஷிஃபாவுக்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான துவால ஓய்த்தாங்க, இது விட்டு கொடுக்கும், ஏன் அங்கே போனேன்? அபூதால பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதே போல அதே அபூதாவுல இன்னொரு ஹதீஸ் இருக்கு. நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு துவா கற்றுக் கொடுக்குறாங்க. திடுக்கிட்டு பயந்தால், திடுக்கு நம்மளும் பயப்படுவோம், படுத்துக்கிட்டே கிடப்போமா திடுக்குன்னு பயந்துருவோம். இது பெரியவங்களுக்கும் ஏற்படும், சின்னவங்களுக்கும் ஏற்படும். சின்ன பிள்ளைலாம் திடுக்கு பயந்துட்டா தாய்மார் சொல்லுவாங்க, அசரத்து திடு புள்ள பயந்துருச்சு ஓதி பாருங்க அப்படிம்பாங்க. நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு துவா சொல்லி தர்றாங்க. அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மா மின் கலபிஹி வ ஷர்ரி இபாதிஹி வ ஹமசாத்தி ஷயாத்தீன் வ யஹ்லுரூன். பரிபூர்ணமான அல்லாஹ்வுடைய வார்த்தையை கொண்டு பாதுகாப்பு தேடுறேன், அல்லாஹ்வுடைய கோபத்தை விட்டும், அல்லாஹ்வுடைய அடியாருடைய தீங்குகளை விட்டும், ஷைத்தானுடைய தாக்குதலை விட்டும், ஷைத்தான் ஆஜராகுவதை விட்டும். இது அபூதாவில் பதிவு செய்யப்பட்டிருங்க. மேலும் வருது அதே அபூதாவுல, இந்த துவாவை அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவருடைய பிள்ளைகளுக்கு எழுதி கழுத்திலே கட்டி தொங்க போட்டார்கள். அபூதாவுல பதிவு செய்யப்பட்டது. பார்த்தீங்களா? யகூதியர்கள் வாங்கி வந்தது, சஹாபி அறுத்தறிகிறாங்க, ஷிர்க் உள்ளது, தேவையில்லை. அப்துல்லா இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கட்டு போறாங்க தங்களுடைய பிள்ளைகளுக்கு. ஏன்? நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்த துவா இது. அதான் அப்படி புரியணும். எத்தனையோ வியாதிகள் இந்த அந்த தவாவுக்கு இல்லாத ஒரு பவர் துவாவுக்கு இருக்குதுங்க. இப்போ தவா இருக்குது. நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவானால எவ்வளவோ ஷிஃபானை கொடுத்துருக்காங்க. அது புகாரெல்லாம் பார்க்கலாம். அலி ரலியல்லாஹு கண்ணு வலி, முபாரக் உமிழ்நீர் எடுத்து தடவுனாங்க, உடனே போயிருச்சு. சும்மா போகல கண்ணு வலி, கண் வலி இருந்தது என்கின்ற அடையாளமும் சேர்ந்து போய்விட்டது. அதுதான் நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.